ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அனுமான் அருளிய துல்லிய ஆசினூல் 19/12/2023 செவ்வாய்க்கிழமை. மன்னவனே மா தருமராஜனே, மண்ணுலகில் மரணமிலா தன்மை நன்னயமாய் மக்களெல்லாம் அடைய ஞானம் அருளிய ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன். சோபகிருது சிலை திங்கள் வரங்களென சூழ திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள் 19/12/2023 செவ்வாய்க்கிழமை. வழங்குவேன் அனுமான் யானும் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம்பெற உரைப்பேன். ஞானமாக அரங்கன் அருளுகின்ற நன்னெறி மக்களை தேற்றி தேற்றியே சமூக மாற்றமுடன் தேசத்தையே மாற்றம் செய்யும் ஆற்றல் மிக்க உயர் நெறியாகும். அன்னதனால் உலகோர் அணுகி அணுகி அரங்கன் திருவடி பற்றி அணுக்கு தொண்டர்களாகி ஞான தீட்சை நவவகை தீட்சை நயன தீட்சை பட ஏற்று ஏற்றுமே சிவநெறி சைவ நெறி ஏற்று எவ்வுயிருக்கும் துன்பம் தாரா ஆற்றல் மிக்க தயவு பெருக்கி அரங்கனோடு ஞானிகளின் பேரில் பேரிலே ஞானிகள் பூஜை பிசையில்லா நித்தம் செய்துமே தரும வழிகளை கையில் எடுத்து தானமாக அன்னதான சேவை சேவை செய்து வருதலுற செப்பிட ஞானிகள் ஆசிப்பட அவனியில் தர்ம பலம் பெருகி அணுகுவார் அனைவரும் ஞானிகளாக. ஆகவே நிலை உயர்வார் அப்பா அளவிலா தர்மம் கூட்டி ஜெகத்தில் ஞானிகளாக சித்தி செப்பிடுவேன். சித்த நிலை கண்டவர்கள் கண்டவர்கள் அழியாமை பெற்று கலியினில் கடைதேற்றம் பெறுவர். தொண்டர்களாக ஞானிகளாக தெய்வீக மார்கழியில் பல பேர்கள் பல பேர்கள் தேர்வு கண்டுமே பாடிடுவேன் சிரஞ்சீவி ஆவார். வளம் வந்து ஞானயுகம் படைத்து வையகத்தில் ஞான ஆட்சி புரிவார். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.